வணக்கம் மக்களை, நான் விஜயதரன். என்ன பார்க்க போறோம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து 25, 26, 27 மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வரைகிறேன்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருந்தது. ஏன்னு சொன்னால் அதுக்கான விளக்கங்கள் எல்லாம் ஃபுல்லாக சொல்லிட்டோம். தெளிவாக புரிஞ்சுக்கணும். 28க்கு பிறகு வந்தார். நான் இதுக்கு முதலே சொல்லிடுறேன், எல்லா அரசியல் கட்சிகளும் உதவி செஞ்சாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சில நபர்களால் விமர்சனம் வைக்கப்பட்டது என்னன்னு சொன்னால், நீங்கள் தேர்வு செஞ்சீங்க, என்ன உங்களோட எம்பியை காண இல்லையே மக்களை பார்க்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுங்க, எந்த எம்பியுமே நான் பார்க்கல, எந்த எம்பியும் இந்த மழை மழையாக தண்ணி நின்று மக்களோட மக்களாக தேவைகளை அறிஞ்சு அவங்களுக்கு தேவை உதவி செஞ்சது. அவர் இப்போ என்ன சொல்கிறது, இன்றைக்கு காலையில் வந்து மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தார் அவர் வழக்கு தொடர்பாக. அது முடிய வந்து நாளைக்கு பாராளுமன்றம் கொழும்புல, அப்போ கொழும்பை நோக்கி இன்றைக்கு புறப்பட்டார் இரவோட இரவா. அப்போ தெளிவாக புரிஞ்சுங்க, இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னு சொன்னால் தெளிவாக புரிஞ்சுங்க, மக்களோட வந்து நிற்கிறாரு. மனுஷன் அங்கே போகுது 25, 26 அங்கே பாராளுமன்றத்தில் நிற்கிது, அது முடிய இங்கே வருது இரவோட இரவா. இப்போ இங்கே வந்து மக்கள் பணி தண்ணியில் தண்ணியாக நின்று மக்கள் பணியாற்றாது. அவர் வலிக்கிட்டாரு, வலிக்கிட்டோன்னா அவர் சார்பான குழு வந்து இங்கே திருப்பி மக்கள் பணி உலருணவு திட்டங்கள் உணவு பொதிகள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்காங்க, இன்றைக்கும் வழங்கி கொண்டிருக்காங்க. இப்போ திருப்பி பாராளுமன்றம் போயிட்டாரு. பாராளுமன்றத்துக்கு போயிட்டு பாராளுமன்றத்தில் எல்லா அலுவலும் முடிச்சுட்டு திருப்பி வந்துடுவார். திருப்பி வந்தால் திருப்பி திட்டங்கள் உணவு திட்டங்கள் கொடுக்க போகிறாங்க. இதை தெளிவாக ஏன் சொல்கிறோம்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்னன்னு சொன்னால், இந்த எம்பிஏ தெரிவு செஞ்சீங்கன்னு சொன்னீங்களா, இதுதான் எம்பி, இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நீங்கள் கேட்கலாம், பாராளுமன்ற உறுப்பினரானே பீத்துறீங்க, அவர் மக்கள் பணியாற்றத்தானே வரும்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஆனால் எங்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் எங்கே 25, 26, 27 மழை பெய்யும் பொழுது டாக்டர் எங்கே இல்லை, வைத்திய அதிகாரி இல்லை, ரெண்டு எங்கள்கிட்ட ஏகப்பட்ட விமர்சனம் வச்சாங்க. இதைத்தானே நாங்கள் ஓட்டு போட்டோம், இவரை தான் தேர்வு செஞ்சோம், பார்த்தீங்களா அவரை காணையிலன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் விமர்சனம் வச்சிங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனனுடைய குழு வந்து உடனுறவு திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்காங்க. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த கமெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வரன கமெண்ட் போடுறவங்களே இருக்கிறாங்கன்னு சொன்னால் இதுக்கே ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, ஏன்னா தெரியும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த கமெண்ட்டை வடியாக வாச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கமெண்ட் போடுற அந்த சகோ நீங்கள் என்ன மென்டாலிட்டியில் இருக்கிறீங்கன்றதை உங்களோட கமெண்டில் வச்சே நாங்கள் புரிஞ்சு கொள்வோம். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய மண்டையை வந்து சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்க. ஒரு பொது ஊடகத்தில் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியோ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை வந்து ஒரு விசரண்ட தொனியில் பேசும்பொழுது உங்களோட கமெண்ட் ஏகப்பட்ட தடவை நான் பார்த்துருக்கேன். என்ன சொல்கிறது, வந்து வந்து எந்த நேரமும் தப்பான கமெண்ட் பண்ணி உங்களோட வழக்கமாக போயிட்டு என்ன பொறுத்த மட்டும் இது தப்பான ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிறீங்க. நீங்கள் ஒருத்தரை பிடிக்கிறேன்னு சொன்னால் ஒதுங்கி போகணும். இதே சமயம் டாக்டர் எங்களை பிடிக்கிறேன்னு சொன்னால் கூட டாக்டரை தீய வார்த்தைகளால் நாங்கள் பேச மாட்டோம். டாக்டர் எங்களை இழிவுபடுத்தினா கூட நாங்கள் விட்டுட்டு விலத்தி போவோம். உங்களுக்கு டாக்டரை பிடிக்க நீங்கள் விட்டுட்டு போங்க. உண்மையாகவே எங்களை டாக்டர் எங்களை பிடிக்கிறேன்னு எங்களை சொன்னால் கூட நாங்கள் டாக்டரை விட்டு போவோம் இல்லை, டாக்டரை கேவலப்படுத்த மாட்டோம். அதுதான் எங்களுடைய என்ன சொல்கிறது சரியான மென்டாலிட்டியில் இருக்கிறவங்க அதை தான் செய்வாங்க. இந்த வீடியோ பதிவு நான் இந்த கமெண்டோட சேர்த்து தான் டாக்டர் அவர்கள் வந்து பாராளுமன்றத்தை நோக்கி போகிறாங்க. உங்களுக்கு தெரியும், நாளைக்கு பார்லிமெண்ட் போய் ஆகணும். அதன் அடிப்படையில் இரவா கார் ஓடி போகிறாங்க.
நிச்சயமாக அந்த மனுஷன் ஓடிக்கொண்டே இருக்கு. மக்கள் என்ன சொல்றது, சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஆரம்பித்த இந்த பிரச்சனை என்ன சொல்றாங்க, ஊழலுக்கு எதிரான பிரச்சனைக்கு பிறகு வந்து வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்காரு. அவர் உடல் நிலைமையும் மெலிஞ்ச மாதிரி தான் தெரியுது. அவர் சாப்பிட்றதே இல்லையோ தெரியல. பட் ஓகே, மக்களுக்கான பணியில் அவர் வந்து உண்மையாகவே இந்த 5 வருஷம் அவர் போடுற உழைப்பு தான் அடுத்த 5 வருஷம் அவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போவாரா இல்லையானதை அவரே தீர்மானிக்கும் என்றதை உண்மையாகவே அவருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் நிச்சயமாக ஒரு சிறந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேர்வு செஞ்சதில் ஒரு மன திருப்தி. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.